திருவாசகம் திருச்சிற்றம்பலம் 5 திருச்சதகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் மெய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜய ஜய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையார் என்னை கண்டு கொல்லே. கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு கொடி கெடினும் நல்லேன் நினதடி யாரொடு அல்லால் நரகபுகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெரிநிறைவா ஒல்லேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமனத்தனுடையானடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்த மனத்தன பேச என் யான் என்று கொல் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சமஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதாயிடும் நம் அவரவரே. மூவரென்றே எம்பெரானொடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் தெரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேனுனக்கன்பருளாம். சிவமே பெருந்திரு எய்திற்றிலே நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கெம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கல்வனே நின்றன் வார்கழற் கண்பெனக்கும் நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனைப் படைத்தான் முடி சாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பாலெம்பிரான். கழுதொடு காட்டிடை நாடகமாடிக் கதியிலியாய் உழுவையின் தோலுடுத்து உன் மத்தம் மேல் கொண்டு ஊழி தருமே. ஊழி தரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழி தரு காலமெக்காலம் வருவது வந்ததற்குப் பின். ஊழி தரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழி தரு காலமுமாயவை காத்து எம்மை காப்பவனே. பவனெம்பிரான் பணி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவனெம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். அவனெம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவனெம்பிரான் தெரியும் பரிசாவது இயல்புகவே. புகவே தகேன் உனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மை எப்புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தகுமெம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. சிவா திருச்சிற்றம்பலம்.